என்ன பத்தமா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பேதில போவான் அது என் பொண்டாட்டில. நான் என்ன என் பொண்டாட்டினால சொன்னேன்? கண்ட்ரி ஃப்ரூட், ஒரு டீசென்சியே இல்லாம என்னடா என்னை நக்கிட்டு இருக்க? இந்தியால இருக்குன்னு உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடாதடி. இதே வெளிநாடா இருந்தா உன்னைய வேக வச்சு விதவிதமா சமைச்சு சாப்பிட்டுட்டு சட்டியை கழுவி காய வச்சிருப்பானுங்கடி. அஞ்சு படி ஏறதுக்குள்ள அன்று வரலாம் கலந்தும் போலயே. 10 படி ஏறதுக்குள்ள பரலோகம் போய் சேர்ந்துருவோம் போலயே. ஆர்டர் போடுறது 5 ரூபாய்க்கு பண்ணு. வீட்டை அண்டர் கிரவுண்ட் வைக்க மாட்டீங்களாடா டேய்? டேய் ஓனர்ல ஒரு, நான் உன்னை ரைடு கூட்டு போக சொன்னது பைக்லடா. நீ என்னோட ஸ்கேட்டிங்கில் உட்கார வச்சு என்னை தர தரன்னு இழுத்துட்டு போற. பார்த்து கூட்டிட்டு போடா, என்னை பரலோகம் எதுவும் அனுப்பிடாத. இந்த கப்பு கந்தசாமியவே நீ காண்டாக்குறியா? இருடி, நீ பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கூட சேர்ந்து பலானா வேலை பார்க்க இல்ல, அதை உன் பொண்டாட்டிட்ட போட்டு கொடுக்குறேன். அவ டென்ஷன் ஆகி உன் டேஞ்சர் பாட்டிலே மிதிப்பாள்ல, அப்ப தெரியும்டா நான் யாருன்னு. அவசரமா ஆபீஸ் போறதுக்கு ஆட்டோ கிடைக்கலன்னு ஆம மேல சவாரி பண்ண பாரு. என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்டா. இந்த ஸ்பீட்ல போனா 20 வருஷம் கழிச்சு தான் நான் ஆபீஸ்க்கு போவோம் போல. என்ன நடக்குது இங்க? இந்த குட்டி குஞ்சா வேற அட்டைப்பெட்டிக்குள்ள தலையை விட்டு என்ன தப்படி தேடிக்கிட்டு இருக்கான்? நம்மளே பார்ப்போம் அப்படி என்னத்தை தான் தேடுதாம்னு. ரொம்ப சின்சியரா தேடிட்டு இருக்கானே, என்ன ரோலிங் எல்லாம் பண்ணி தேடுறான்? அப்படி என்னத்தை தான் தேடுவா? ஏய், என்னன்னு என்கிட்ட கொஞ்சம் சொல்லுடா, நானும் சேர்ந்து தேடுவோம்லடா. வாரான் வாரான், வெளியில வாரான். அப்படி என்னத்தடா இவ்வளவு நேரம் நீ தேடிக்கிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லை, நேரம் போகலையா, சும்மா தான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன்.
நம்மளை விட்டுட்டு என்ன தீவனம் திங்க அந்த லவுடு? ஒருவேளை சொன்னது கேட்டுச்சோ? தெரிஞ்சே போட்டானா தெரியாம போட்டானா? எப்படி இருந்தா என்ன, நமக்கு கிடைச்ச வரைக்கும் ஓகே தான். அப்படியே மெதுவா நவண்டு நவண்டு பூனை மாதிரி போயிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்துட்டான் லவுடு ஆட்டிக்கிட்டு. என்ன இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கான்? இவன் பொண்டாட்டி எதுவும் ஊருக்கு எங்கேயும் போயிட்டாளா என்ன? டேய், அங்கிட்டு போடா. பாட்டுக்கு ஆட சொன்னா இவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கான். இவன் ஆடுறதெல்லாம் எவன் பார்க்க? சனி என் காலங்காத்தாலே என்ன பாடுபடுத்துறான் பாரு. டேய், சும்மா இருக்க மாட்டியா? போறியா அங்கிட்டு, இல்ல கடிச்சு குதறவா? போடா அங்கிட்டு, இம்சை பண்ணாதடா. என்ன கருப்பு மண்டையில கத்தி வச்சு இறக்கிட்டா? ஓ, டம்மி கத்தியா? ஏய் ஏய், என்ன மொத்தத்தையும் அவனுக்கு கொடுக்க? என் மண்டையிலையும் கத்தி வச்சு இறக்கு. பேதில போவான். என்னடா ஒரிஜினல் கத்தி எடுத்துட்டு வந்துட்ட? இதை வச்சு குத்துனா செத்துடாலா போவேன். இந்த லவுடு என்னத்தா வச்சுக்கிட்டு இருக்கான்? என்ன கரமாண்டா இது, கொல கொலன்னு இருக்கு. எனக்கு வேண்டாம், இந்த நாய்க்கே ஊத்து, தின்னுட்டு சாவட்டும். ஐயா, காலையிலே கறி துண்டா? இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்தா இந்தா, இந்த டப்பால போடு, இதுல போடு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த லவுடுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த ஆட்டம் ஆட்டுவான். அந்த இடத்துல கடிச்சா அரை கிலோ கறி கூட தேராது. இவன் பண்ற சேட்டைய பாரு. ஐயா எசமா, எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க எசமா. குடு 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 குடு. முத்தமா எந்த வாங்கிக்க. எப்பா என்ன கப்லா. ஓ கருவாடா. அப்படியே மெதுவா ஆட்டைய போட்ட வேண்டியதுதான். பாக்காலா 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 கிளம்பிட்டா. அப்போ ஆட்டையை போட்ட வேண்டியதுதான். ஆட்டையை போடுறான் அபிஷேக். எல்லா மாடும் கரெக்டா மேயுதா? இந்த மானிட்டர் மணிட்டர் வந்து யாரும் தப்ப முடியாது. I will watch.
இந்தா சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் இந்த நாய்க்கு கொடு, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
அதான் அவனுக்கு கொடுத்தாச்சுல, நீ இந்த பீஸ சாப்பிடு.
இவனுக்கு இன்னொரு பீஸ் கொடு, சாவதானா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, இந்த நாய் சாவல, அப்ப எனக்கு ஒரு பீஸ் கொடு. இவ சுடுற கோழி வாசம் மூக்க தொலைச்சு மூளை வரைக்கும் போகுதே. இன்னைக்குன்னு பார்த்து இந்த ஊத்து ஊத்துறடா சாமி. ஒரு பேச்சுக்கு கூட வேணுமான்னு கேட்க மாட்டாக்கா இந்த லவுடு. ஆளே இல்லாத கடையில யாருக்குடா கோழி சுட்டுக்கிட்டு இருக்க நீ? எனக்கு வேண்டாம், அவனுக்கு கொடு. மொத்தத்தையே அட்டையை போட்டுறான்டேதான். நல்லா இருக்க பண்ணு. ஏய் ஏய், எனக்கு கொடு, அவனுக்கு வேண்டாம். நான் இருக்கும்போது அவனுக்கு ஏன் கொடுக்குற? இந்த ஜம்பிங் ஜாக்கிய அவ்வளவு சீக்கிரம் பிடிக்க முடியுமாடா? என்னை அந்த ரோட்ல தேடிட்டு இருக்கான் அறிவு இல்லாதவன். சில்லு வந்து சிக்கும், சிறுத்தை சிக்காதடி. இப்ப எதுக்கு அளவெடுத்து இருக்கான்னு தெரியல இந்த லவுடு. ட்ரெஸ் தைக்க போறானா, இல்லைன்னா குழி தோண்டி பரலோகம் எதுவும் அனுப்ப போறானா, எதுக்குன்னு தெரியலையே. இந்த டார்கெட் தங்கதுரை கோல் போடணும்னு குறி வச்சுட்டான்னா எந்த குறிக்கோளையும் கேர் பண்ண மாட்டான். டார்கெட்டை செட் பண்ணி கோல் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பான். குறி வச்சா கோல் விழணும். டேய் ஓனர் லவுடு, தெரியாம இந்த ஃபுட்டை நான் கொட்டிட்டேன்டா, என்னைய விட்டுருவா. இனிமே லைஃப்ல இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்டா. மாப்பு மாதிரி வச்சு ஏன்னா என்னை க்ளீன் பண்ணிட்டு இருக்க?